ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் Menaka Haresh vlogலேருந்து மேனகா பேசுகிறேன். இது ஆக்சுவலாக இந்த வீடியோ லைவில் எடுத்த வீடியோ. சில டிஸ்டர்பன்ஸு, கொஞ்சம் ஹார்ன் சவுண்டு, வண்டி சவுண்டெல்லாம் கேட்கும். ஸோ அதுக்காக நான் சாரி கேட்டுக்கிறேன். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, எங்கள் வீட்டு கோழி குஞ்சு பொரிச்சிருக்கு, அது வெளியே மேய்ஞ்சிட்ருக்கு. அதுக்கு கூட நாங்களும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா காக்கா வந்து கொத்திக்கிட்டு போகுது, நாய் வேறு பக்கத்தில் வந்து குட்டிங்களை தூக்கிறதுக்காக வருது. அதனால் நாங்கள் கொஞ்சம் கோழி மேயும் போது பக்கத்துலேயே நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிறதா இருக்குது.
சரி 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 சரி.
ஸோ நாங்கள் இந்த கோழி மேய்க்கும் போது வெளியே இருக்கிறதால எங்கள் பாப்பாவும் ஒரு பக்கம் சமைக்கிற வேலையும் பார்க்குறா. ஸோ அதனால தான் நான் அந்த வீடியோலேயே கோழி மேய்க்கிறதும் பாப்பா சமைக்கிறதும் அப்படின்ட்டு டைட்டிலும் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவில் என்னென்ன பாப்பா சமைக்கிறா, அதோட எங்கள் கோழி மேயும் போது என்னென்ன டிஸ்டர்பன்ஸ்லாம் வருது அப்படின்னு நான் காட்டியிருக்கேன். நடுவில் காக்கா கூட வரும், நாய் வரும். ஸோ நம்ம இந்த வீடியோவில் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
ஹாய், ஹலோ, எப்படி இருக்கீங்க?
வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோவில் சில டிஸ்டர்பன்ஸ் இருக்குது. ஸோ அதுக்காக நான் மறுபடியும் உங்கள்கிட்ட சாரி கேட்டுக்கிறேன். இங்கே பாருங்கள், அவங்க அம்மா ஒரு பக்கம் போகும், குட்டிங்கெல்லாம் ஒரு பக்கம் போகும். அதுக்காகவே நாங்கள் கூடவே இருந்துகிட்ருக்கோம் இந்த கோழி மேயும் போதெல்லாம். ஸோ ஒன்றாவே மேயாது, அதனால தான் பயம் தனியாக விட. இப்போ எங்கள் பாப்பா சமைக்கிறா பாருங்கள். இப்போ எங்கள் பாப்பா பேசுகிறதையும் பாருங்கள்.
எங்க வீட்டு பாப்பா சமைச்சிட்டு இருக்காங்க. என்னம்மா சமைச்சிட்டு இருக்க?
மண் மண் ஜூஸ்.
மண் ஜூஸ் சமைச்சிட்டு இருக்காங்களாம். வேற என்ன செய்யற?
வேற எதுவும் செய்யல.
வேற எதுவும் செய்யலையா?
இப்போ செய்ய போறேன், அது சப்பாத்தி செய்ய போறேன்.
சப்பாத்தி இதோ பாருங்க, சப்பாத்தி செஞ்சிருக்காங்களாம். இது சப்பாத்தியா? இதுதான்.
நாங்க ஃப்ரிட்ஜில் வச்சுப்போம்.
அது வந்து ஃப்ரிட்ஜா. ஆக்சுவலாக இது வச்சிருக்கிறது வந்து ஃப்ரிட்ஜா. சப்பாத்தி செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சிருக்காங்களாம். இப்போ என்ன
நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன மறுபடியும் சொல்லு, மறுபடியும்.
சப்ஸ்கிரைப் போட்டுக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. குட்டி பாப்பா
ஹேய் ஹேய், சரி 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 சரி.
மேஷில வந்து
கோழி நாயை பார்த்ததுமே கத்துது கோழிங்க. அதனால தான் கோழிக்கு பயம் வந்துருச்சு நாயை பார்த்த உடனே.
அதுக்கப்புறமா வந்து மிஷின்ல முதல்ல எங்க பாப்பா
ஆ, எப்படி எப்படி செய்வீங்க சொல்லுங்க, எப்படி செய்வீங்க?
நாங்க வந்து மிஷின்ல போட்டு ஜூஸ் மேல
மிஷின்ல போட்டு,
இங்க ஆஃப் பண்ணி
ஓ மிஷின்ல போட்டு ஆஃப் பண்றாங்களாம். அதுதான் ஜூஸா?
என்ன ஜூஸ் அது பேரு?
இந்த மண் இருக்குல்ல, இந்த ஜூஸ் தான்.
ஆமா, ஓ மண்ணு ஜூஸ் அது பேரு. யாருக்கு கொடுக்க போறீங்க?
உங்களுக்கு.
எங்களுக்கா? உங்களுக்கு எந்த ஜூஸ் பிடிக்கும்?
எனக்கு ஆரஞ்சு ஜூஸ்.
உங்களுக்கு மட்டும் ஆரஞ்சு ஜூஸ் பிடிக்கும், எங்களுக்கு மண்ணு ஜூஸா? அது ஏன்?
ஆ
அது எதுக்கு?
எது
உங்களுக்கு ஆரஞ்சு ஜூஸு, எனக்கு மட்டும் ஏன் மண்ணு ஜூஸு?
உங்களுக்கு பிடிக்கும்?
எனக்கு பிடிக்கும்னு நான் என்னைக்கு சொன்னேன்?
உங்களுக்கு தான் பிடிச்சிடும்.
எனக்கு பிடிக்கவே பிடிக்காதேம்மா.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.
சொல்லுங்க மறுபடியும் என்ன சொன்னீங்க சொல்லுங்க.
ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நாங்க இப்போ நாங்க அந்த கப்புல ஜூஸ் ஊத்த போறோம். வாங்க பார்க்கலாமா?
கப்பில் ஜூஸ் ஊத்துறாங்களாம் பாருங்க.
ஆனா இன்னைக்கு கொஞ்சம் வந்து மண் போட்டு
ஆனா இன்னைக்கு கொஞ்சம் தான் வந்திருக்கான் ஜூஸு.
முதல்ல வந்து
கப்பெல்லாம் உடச்சி வச்சிருக்கீங்களே, அந்த கப்பை ஏன் உடச்சி வச்சிருக்கீங்க?
எந்த எவ்வளோ ஊத்து அந்த கப்பில் ஊற்றுவாங்க.
எதுல ஊத்துறது தெரியலையா? அந்த கப்பு வேணுமா? இந்தாங்க, இந்த கப்பு நல்லா இருக்கு.
அதுக்கப்புறமா கூலிங்
ஜூஸ் ஓகே ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் என்ன செய்ய போறீங்க?
இருங்க, முதல்ல மண்ணுல இருக்குல்ல, முதல்ல வந்து கொஞ்சோண்டு வந்துருக்குல, அதுக்கப்புறம் கொஞ்சம் மண்ணில் போட்டுக்கணும். நல்லா தண்ணி மேலே வந்துதா அதுக்கப்புறம் அப்புறமா அதுல தண்ணி அது
அதுக்கப்புறம்
தண்ணி எடுத்துங்க.
அவங்களும் கத்துக்கணும்ல, எப்படி செய்றீங்கன்னு சொல்லணும்ல. எப்படி செய்றீங்க?
நாங்க மண் கொஞ்சோண்டு மண் போட்டுருக்கீங்களா,
ஆ, கொஞ்சோண்டு மண்ணு போட்டுக்கிட்டு அப்புறம்
தண்ணி உள்ள போட்டு
அப்புறம் தண்ணி அதில் போட்டு அப்புறம் கலக்கணும்.
கலக்கணும்.
அப்புறம்
கொஞ்சம் ஜூஸ் ரெடி.
ஜூஸ் ரெடியா? ம்,
அப்புறம் இல்லை என்ன பண்ணணும் தெரியுமா?
என்ன போடணும்?
தண்ணி ஓகேங்களா?
ஆ சரி.
இது ரொம்ப மண் இருக்கு, கொஞ்சம் பண்ணிட்டோம்.
ம்,
கொஞ்சோண்டு இருக்கு.
தண்ணி எடுத்து வச்சுக்கிறாங்க. ஜூஸ் தான் போட்டுட்டீங்களே, அப்புறம் என்ன?
நாங்க ஒன்றும் மண் இருக்குல்ல,
ஓ, இன்னும் மண் இருக்கிறதால இன்னும் ஜூஸ் போடணுமா? Okay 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 okay.
இப்போ கலக்கணும். ஜூஸ் ரெடி.
ஆ
இல்லை என்ன பண்ண தெரியுமா?
ம்,
இதுல வந்து தண்ணி
ஜூஸ் ரெடி பண்ணிட்டீங்க, நெக்ஸ்ட் என்ன பண்ண போறீங்க?
இருங்க, ஒரு ஜூஸ் நிறைய.
இருங்க, இன்னும் ஜூஸ் நிறைய இருக்கா?
ம்
நான் ஒருத்தி தானே இருக்கேன், எதுக்கு நிறைய ஜூஸ் போடுறீங்க? இல்ல அதுக்குள்ள கோழி கத்திக்கிட்டு இருக்கு, நான் போய் பாக்குறேன். காக்கா வர்றதால கோழி பயந்துட்டு இருக்கு. கோழியே வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும். ஏய் போ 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 போ, தா தா தா, போ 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 போ, தா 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 இந்தா இந்தா, போ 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 போ, பாப்பா கிட்ட போ, சமைக்கிறான். வா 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 வா. அம்மா சமையல் முடிஞ்சுதா?
அதுல இதுல தண்ணி இருக்கா?
வேற ஏதாவது புதுசா சமைங்களேன்.
அது நாங்க சப்பாத்தி ஒன்று போட்டு பார்க்கலாமா? எப்படி இருக்கு பார்க்கலாமா? ரெடி.
சப்பாத்தி ரெடியாம். இதுதான் சப்பாத்தியாம் பாருங்க. சப்பாத்தி ரெடி பண்ணிட்டாங்க.
ஃப்ரீசர்ல வச்சா கல்லு மாதிரி ஆயிடும். அது சீக்கிரமா எடுக்கும். ஓகேங்களா? பாய் பாய்.
யாருக்கு பாய் சொல்றீங்க?
போட்டாங்க.
இவங்களுக்கா? இவங்க இன்னும் போகல, இருக்காங்க. இன்னும் நீங்க சமைச்சு காட்டுங்க அவங்களுக்கு, பாப்பாங்க.
இப்போ நான் ஒரு தயார் பண்ணட்டுமா?
ம், என்ன ரெடி பண்ண போறீங்க இப்போ?
இப்போ எள்ளு ஜூஸ்.
இலை ஜூஸ்? அங்கெல்லாம் போக கூடாது, முள்ளு இருக்கும்.
இங்கதான் எள்ளு ஜூஸ்.
ஓ, அங்கேயே இருக்கா இலை? வேப்பலையா? அதுவும் வேப்பலையில ஜூஸா? நீங்க குடிப்பீங்களா அந்த வேப்பிலை ஜூஸ? இங்க பாருங்க, நீ சமைச்சு வச்சது, இரு இரு, நீ சமைச்சு வச்சதெல்லாம் வந்து இவங்க சாப்பிடுறாங்களாம். டேஸ்டா இருக்குல்ல?
ஓய் போங்க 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 போங்க. ஓய் ஓய் போ.
ஏ நீங்க சமைச்சு வச்சது நல்லா இருக்கான் பாரு, எல்லாரும் வந்து சாப்பிடுறாங்க.
ஆ
அடிக்க கூடாது பாவம்ல.
குட்டிங்க அடிக்கல, பெருசு.
அப்படியா?
ஏய் இங்கெல்லாம் வரக்கூடாது, போங்க போங்க. நீங்க சமைக்கிறேன்ல,
இங்க எல்லாம் சமைக்கிற இடமா, வரக்கூடாதான். அடிக்க கூடாதுமா, பாவம்ல, வலிக்கும்ல அதுக்கு.
போங்க.
இந்தா இந்தா இந்தா. என்னம்மா அது ஒண்ணும் பண்ணல, கம்முன்னு தான் இருக்கு.
கலச்சிச்சு. இங்க பாருங்க.
ஐயோ ஆமாண்டா. சரி இன்னொரு வாட்டி பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா சப்பாத்தி செய்ய போறோம். வாங்க. இப்போ எங்க கோழி இங்க.
கிட்ட வந்து பேசுங்க. என்ன சொன்னீங்க? கிட்ட வந்து பேசுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாங்க சப் சப்பாத்தி செய்ய போறோம். ஆனா கோழிங்க சப்பாத்தி ரெடி பண்ணிட்டு வாங்க.
சப்பாத்தி செய்ய போறாங்களாம். அவங்க செய்யற சப்பாத்தி எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாமா?
இப்போ வந்து எனக்கு
இப்போ ஒருத்தர் வராரு, அவரை பார்த்து எங்க பாப்பா பயங்கரமா பயப்படும் பாருங்களேன். மெதுவா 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 மெதுவா, பயப்படாத பயப்படாத பயப்படாத. சரி சரி, ஒண்ணும் பண்ண மாட்டாரு. அவ உள்ள ஓடிட்டு அவரை பார்த்ததுமே மறுபடியும் அவர் போயிட்டாரு. வந்துட்டா விளையாட. அவரு எப்ப பார்த்தாலுமே பயந்துகிட்டே இருப்பா எங்க பாப்பா. வேற யாரை பார்த்தாலுமே பயப்பட மாட்டா, ஃப்ரீயா ஜாலியா பேசுவா. அவர் ஒருத்தர் பார்த்தா மட்டும் பயங்கரமா பயப்படுறா. அது ஏன்னு எங்களுக்கே தெரியல இப்போ வரையும்.
இப்போ தயார் பண்ணிட்டோம்.
அவங்க சப்பாத்திக்கு ரெடி பண்றாங்களாம். நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்?
தண்ணி
தண்ணி ஊத்தணுமா?
இந்தாங்க, இந்தாங்க உங்க ஜூஸ்.
எங்களுக்கு ஜூஸ் ரெடி பண்ணிட்டீங்களா?
இந்தாங்க நிறைய ஜூஸ்.
சரி சரி சரி. ம்
தண்ணி ஊற்றலாமா? தண்ணி நல்லா குளிச்சு தண்ணி நல்லா மண்ணில் ஊற்றி
வெய் வெய் வெய். சப்பாத்தி அப்படிதான் ரெடி பண்ணணுமா?
வந்து ஸ்வீட் செய்யணும்.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் வண்டி போன சவுண்டு கேட்டிருக்கோம், சாரி.
அடுத்தது என்ன ரெடி பண்ண தெரியுமா?
சப்பாத்தி ரெடி பண்ணி வச்சுட்டாங்களாம் பாருங்க. நெக்ஸ்ட்டு ஆல்ரெடி ஒரு சப்பாத்தி அவங்க ரெடி பண்ணாங்க.
இப்போ ரெடி பண்ணிடணும்.
அது கோழி வந்து எப்படி பண்ணிருச்சு பாருங்க. அதுக்கு அடுத்து வேற ஏதோ ரெடி பண்றதுக்காக அவங்க போயிருக்காங்க. பாய் சொல்லு.
ஆக்சுவலாக அவர் வந்து பாப்பா கிட்ட இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருந்தாரு. அவள் பயந்து உள்ளே போயிட்டு இப்போ தான் அந்த வெளியே வரா. அதை போகிறாரு. மறுபடியும் வந்தா சேர்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு போறாரு அவரு.
இங்க வாமா, இங்க வா.
வா, ஏய் ஏய் ஏய், இங்க வா, நீ வா, நீ வா பாப்பா. ஏய் நீ வா, வண்டி வருது, போ, அப்படி போ போ, நீ போய் விளையாடு போ, நீ போய் விளையாடு போ.
எந்த
பாப்பா எல்லாம் வேண்டாம் மண்ணில்.
இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நம்ம பிச்சு போட்டோமா, அதுக்கப்புறம்
இங்க பாருங்க, இந்த மூணு தான் சேட்டை பிடிச்ச கோழிங்க. அவங்க அம்மா பாருங்க அங்க இருக்கு. இதுங்க தனியாவே தான் மேய்ஞ்சிட்டு இருக்காங்க பாருங்க.
கொஞ்சம் இந்த இந்த சின்ன சின்ன கல்லுங்க இருக்குல்ல,
ம்,
இந்த தண்ணில
சமையல் முடிஞ்சுதாம்மா?
சின்ன சின்ன கல்லுங்கெல்லாம் சின்ன சின்ன கல்லுங்கெல்லாம் ரெடி ரெடி.
ஹாய். சில பேர் கமெண்ட் பண்றீங்க, அவங்க என்னை விட பெரியவங்களா சின்னவங்களான்னு தெரியல, பேர் சொல்லவும் கூடாது. ஸோ ஹாய்ன்னு சொன்னால் ஹாய்ன்னு தான் சொல்றதா இருக்கு. என் நேம் வந்து மேனகா. என்னுடைய சேனல் பார்த்தா உங்களுக்கே தெரியும். என் சேனல் நேம்லேயே என் பேர் வச்சு தான் இருக்கும்.
என் சேனல் என் சேனல் வந்து இது பாருங்க.
பார்த்துட்டு தாம்மா இருக்காங்க, சொல்லுங்கம்மா.
இது அதுக்கப்புறமா
ஆ,
பீஸ வச்சுமா அந்த சப்பாத்தி.
ஃப்ரீசரில் வச்சிருக்கீங்களா?
அதுக்கப்புறம் இந்த இப்படி பண்ணா சப்பாத்தி ரெடி. ஓகே,
Hi, okay. இந்த லைவ்ல
அதுக்கப்புறம் என்ன செய்ய போறோம்னா ஃபிஷ் செய்ய போறோம். ஃபிஷ் ஃபிஷ் எப்படி செய்ய தெரியுமா?
பேச மாட்டீங்களா? நான் லைவ்ல பேசுவேன். இப்போதைக்கு பாப்பாவோட சமையல் பற்றி எடுக்கலாம் அப்படின்ட்டு லைவ்ல வந்திருக்கேன்.
ஃபிஷ் செய்யலாம்.
ஆல்ரெடி நான் பேசின வீடியோ, நான் எங்கள் பாப்பா கூட டப்பிங் பண்ணது அதெல்லாம் வந்து சேனலில் இருக்கும், போய் பாருங்கள்.
ஆனா டெய்லி நாங்க ஃபிஷ் செய்வோம், ஷேர் பண்ணுவோம். இப்போ பாருங்க,
சீக்கிரமே லைவ்லேயும் வருவேன் நான். போதும், வாங்க வாங்க, போதும், ரொம்ப மண்ணெல்லாம் எடுக்கக்கூடாது, வாங்க.
அதுக்கப்புறம் தண்ணி ஊத்திக்கலாமா?
ஆக்சுவலாக அவங்க ஒரு சப்பாத்தி செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்கள். இது இது வந்து கோழி வந்து ஸ்பாயில் பண்ணிடுச்சு, அதனால் நெக்ஸ்ட் ஒரு சப்பாத்தி செஞ்சுருக்காங்க.
இப்போ ஃபிஷ் சும்மா
பொய்யெல்லாம் எதுவும் சொல்லலையே. இப்போதைக்கு நான் எதுவும் இன்ஸ்டாகிராம்லாம் ஓப்பன் பண்ணி அதில் வீடியோஸும் எதுவும் போடலை.
இப்போ நாங்க இப்போ நாங்க ஹாய் ஃபேஸ்
ஒன்லி யூடியூப்பில் மட்டும்தான் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். கண் கண்ணில் பட்டுருச்சா மண்? அதுக்காக தான் இங்கே பாரு, மண்ணில் கை வைக்கக்கூடாதுன்னு சொன்னேன். ஓகேவா? மண்ணில் கை வச்ச அப்படின்னா கையை வாஷ் பண்ணணும். ஓகே, சரியா?
ஹாய் ஃபேஸ் இன்னைக்கு கோழிங்க வளர்க்குறோம். இன்னைக்கு கோழிங்க இங்க பாருங்க, குட்டிங்கெல்லாம் வந்தது.
அவங்க தனியாக அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. சரி சரி, நீ என்ன பேசுறேன்ட்டு கிட்ட பேசு. இங்கே நில்லு, என்ன பேசுறேன்னு கிட்ட பேசு.
அதுக்கப்புறம் நாங்க குட்டிங்கெல்லாம் மேய்ஞ்சோம். இங்க பாருங்க, குட்டிங்க எவ்வளோ அழகா இருக்குங்களா? நாங்க குட்டிங்க எப்போ பார்த்தாலே வளர்க்குறோம். அதுக்கப்புறமா குட்டி அங்க மூக்கு இருக்குல்ல, அது வச்சிட்டோமா, அது கோ கத்துது. நம்ம கிட்ட போனா, அதுக்கப்புறம் கிட்ட போலன்னா கத்துது. அதுக்கப்புறமா
ஒரு இடத்துல நின்று பேசுங்கம்மா. ஆ
அப்புறமா இந்த கோழிங்கெல்லாம் சும்மா அங்க போய் மேய்ஞ்சிக்கலாம். அதுக்கப்புறம் நாங்க சித்தோம் இந்த கோழிங்கெல்லாம் வளர்க்குறோம். இதுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறமா லைக் போட்டுக்கோங்க.
<laughs> ஆ
அதுக்கப்புறம் அந்த அந்த கருக்குட்டி நான் கொம்புலே அடிச்சேன்.
ஆ
அதுக்கப்புறம் அது செத்துற மாதிரி இருக்கு.
ஆ
இப்போ நான் வீடியோ எடுத்தேன்னா இந்த போட்டோங்கெல்லாம் இப்படி எடுத்தோம்.
ஆ ஆ
இப்போ ஃபேஸ் இப்போ இப்படி தான் வைக்கணும் ஃபேஸ்.
ம்
அதுக்கப்புறம் ஓனா மாதம் வந்துதான் எகி எதுக்கி குதிக்கும்.
ம் ம்
அவங்க அம்மா அவங்க அம்மா வந்து அவங்க அவங்க தூரமா போகும்போது அந்த குட்டிங்கெல்லாம் நாய் தூக்கிட்டு போகும்.
ம் ம் தெளிவா பேசுங்க, பாக்குறவங்களுக்கு புரியணும்.
இருக்கு. அதெல்லாம் ரொம்ப சாப்பிடும். அப்போ புட்டு இருக்குல்ல, புட்டு இங்கதான் போடுவாங்க. நாங்க. நாங்க சீதாக்கு காட்டுக்குள்ள இருக்குல்ல,
அவங்கள பேச சொன்னா பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. என்னென்னமோ கதையெல்லாம் அடிச்சிட்டு இருக்காங்க. ஆ சொல்லுங்க, என்ன என்ன கதை சொல்றீங்க?
சீதை வந்து அங்க அந்த காட்டுக்குள்ள ராமா இருக்கால, அந்த காட்டுக்குள்ள போய் இருந்த போது ராமா இப்படி பண்ண போட்டா நிறைய பண்ணாங்க.
ஆ சரி, நீங்க சமைச்சிட்டு இருந்தீங்களே, என்னாச்சு? சமையலை விட்டுட்டீங்க.
இல்ல, கொஞ்ச நேரம் காயட்டும் சொன்னேன்.
ஒரு ஓ சப்பாத்தி காயணுமா?
ம்.
சப்பாத்தி காஞ்ச பிறகுதான் சமைப்பீங்களா?
சீ, அது அது வந்து ஃபிஷ்.
ஏய், சப்பாத்தி செஞ்சுட்டு இருந்தீங்க, இப்ப ஃபிஷ் ஆயிடுச்சா இது?
ஆமா,
ஓ, எப்ப ஃபிஷ் ஆச்சு?
இப்போ சப்பாத்தி ரெடி பண்ணிட்டோம்.
ஆ
அதுக்கப்புறமா தான் அதுக்கப்புறம் ஃபிஷ் செஞ்சுட்டோம்.
ஓஹோ அப்படியா?
இங்க பாருங்க, கோழிங்க இங்க போயிடுச்சா?
ஆ அங்க போயிடுச்சு.
அந்த காக்காங்கல இருக்குல்ல, ஒன்னு ரெண்டு மூணு மூணு இருக்கு.
அங்க காக்காங்கெல்லாம் இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க.
அங்க பாருங்க, அவங்க அவங்க அம்மா பாவம். அது அது காக்காங்களை பார்க்க ஓடி போயிட்டோம். அதுக்கப்புறம் ஸ்கூட்டில எல்லாம் ஆயிலாம் போயிட்டோம். அதுக்கப்புறமா சூரியன், அதுக்கப்புறமா அவங்க அவ்வா ஷோ சொல்றாங்க. அதுக்கப்புறம் இங்க வாங்க.
ஏய் அங்கெல்லாம் போக கூடாது, வண்டி வரும். இப்படி வா, ஓரமா வா. வண்டி போகுது இல்ல, ஓரமா நில்லு.
அங்க ஓரமா போகும்போது வண்டி வருதா? அங்க அங்க பாருங்க சேவல் கருப்பு அந்த கருக்குட்டி இருக்குல்ல, கருக்குட்டி அதுதான் அதான் அவங்க அம்மா.
ஏய்
இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, மூணு வாட்டி சூரியன் வருதுதா. இன்னைக்கு இன்னைக்கு ஸ்கூல்ல போய் நல்லா படிச்சோம்.
என்ன படிச்சீங்க?
இதுக்கப்புறமா
அந்த காக்கா கதை ஏதோ சொல்வீங்களே, சொல்லுங்க.
வசப்பாட டைம்.
ஒன்ஸ் அப்பான் இந்த டைம். அப்புறம்
அதோ அதான் வசப்பாட டைம்.
ஆ அதோ பாருங்க, அங்க காக்காங்க இருக்கு இல்லையா, க்ரோ பத்தி ஸ்டோரி சொல்றாங்களாம்.
மூணு காக்காங்க இருக்கு.
ஆ சொல்லுங்க.
அது டேஸ்டி க்ரோ.
ம் அப்புறம்
அதுக்கப்புறமா அங்கிருந்து அதோ காக்கா, அதோ இருக்கா காக்கா. அதுக்கப்புறம் ஒன்னு ரெண்டு.
நீ ஆஹா அப்படி இல்லை, நீ அப்படியே அந்த ஸ்டோரி ஏதோ சொல்வியே, சொல்லு பார்க்கலாம்.
ஐயோ, ஃபிஷ் பாய போதே.
ஓடி போயிட்டாங்க அவங்க. கோழி மேய்ஞ்சிட்டு இருக்கு. இந்தா இந்தா போய் சமைக்கிறதுக்கு போயிட்டாங்க அவங்க.
ஃபிஷ் வந்து கெட்டு போயிடுச்சு. ஃபிஷ் வந்து கெட்டே போயிடுச்சு.
ஃபிஷ்ஷு கெட்டு போயிடுச்சான்.
ஏன்னா நான் தான் மிஸ் பண்ண முடியல. அங்க பாருங்க, நான் இருக்கா போய் பழுத்துட்டு.
இங்க பார்த்து சொல்லணும், இங்க பாரு, இங்க பார்த்து சொல்லணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, குட்டிங்களா மேய்ஞ்சின்னு இருக்கு.
ம் ஆ
இதோ அங்கிருந்து போயிட்டு ஓடி வந்துட்டு அங்க போயிடுச்சு. அதுக்கப்புறம் எப்படி ஓட தெரியுமா? அதுக்கப்புறமா அதுக்கு பாருங்க தோணுதுதா.
ம்
தோண்டும் போது அந்த கம்பிங்க இருக்குல்ல, அது அது உள்ள தாண்டி போகுது.
ம்
குட்டிங்களா ஈஸியா நம்மளும் தான் தாண்ட முடியல. அங்க பெரிய இருக்குல்ல, அங்க நாங்க தாண்ட முடியும்.
ம் ஆ
நாங்க ஜோஷியவும் அக்காவும் அங்க தாண்ட
சரி, உன் வீடியோ பிடிச்சிருந்தா என்ன சொல்லணும் அவங்க கிட்ட?
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் போட்டுக்கோங்க,
அப்புறம் அவ்வளோதானா?
ஷேர் பண்ணிக்கோங்க.
ஓகேவா? சரி, அவங்கள பார்த்து ஒரு பாய் சொல்லு.
பாய் பாய்.
டெய்லி லைவ்ல வாங்க நான் பேசுகிறேன்னு சொல்லு.
ஆ
டெய் டெய்லி வாங்க நான் பேசுகிறேன் சொல்லு.
டெய்லி வாங்க, நான் பேசுறேன்.
ஓகேவா?
ஓகே,
ஓகே, உங்களுக்கெல்லாம் பாய் சொல்லு.
பாய்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஈவினிங் பார்க்கலாம். பாய்.